தம்பி நில்லுப்பா, எங்க அவ்வளோ அவசரமா போய்கிட்டு இருக்கா?
அதுவானே ஒரு பிரச்சனைண்ணே, அதான் பக்கத்தில் ஸ்டேஷன் வரைக்கும் போய்கிட்டு இருக்கேன்.
என்னப்பா பிரச்சனை? கொஞ்சம் விளக்கமா சொல்லு.
அதுவானே, போன வருஷம்ண்ணே ஒரு கேஸ் ஒன்று இறக்கி விட்டேனே, அந்த பேஷண்ட் டெத் ஆகிட்டாங்களாம். அது சம்மந்தமாக என்கொயரி பண்ணணும்னு சொல்லி இப்போ ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டாங்கண்ணே.
அது சரி, இதை பற்றி நம்ம பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிற்சங்க நிர்வாகிகள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்களா? அவங்களோட ஆலோசனைப்படி தான் இப்போ ஸ்டேஷனுக்கு போகிறீங்களா?
அண்ணே இல்லைண்ணே, எனக்கு பதட்டத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியலண்ணே. அண்ணே நீங்கள் ஏதாவது ஆலோசனை கொடுங்கண்ணே, நீங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணி நடந்துக்கிறேனே அப்படியா?
தம்பி, இந்த விஷயமா எந்த முடிவு எடுத்தாலும் முதல்ல மாவட்ட அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கணும். மாவட்ட அதிகாரிகளோட அறிவுறுத்தலின்படி தான் சம்மனும் வாங்கணும். கோர்ட்டில் ஆஜராகி சாட்சி சொல்கிறதுங்கிறது முழுக்க முழுக்க நிர்வாகத்தோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நம்ம நிர்வாக அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தாமல் சம்மன் வாங்குறதோ கோர்ட்டுக்கு போகிறதோ கூடாது. அப்படி தெரியப்படுத்தாமல் போகிற பட்சத்தில் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புக்கு நாம தான் பொறுப்பு. இதனால் நம்ம வேலைக்கு கூட பிரச்சனை வரலாம். இது சம்மந்தமாக நம்ம பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிற்சங்கத்தோட மாநில பொதுச் செயலாளர் அறிக்கை கொடுத்துருக்காரு. இதுக்கு தான் தம்பி நம்ம எல்லா உறுப்பினர்கள்ட்டையும் சொல்கிறது, யூனியன் மீட்டிங் வாங்க, யூனியன் சார்பாக எங்கே கூட்டம் போட்டாலும் உடனே போங்க அப்படின்னு. ஏன்னா அங்கே போனால் தான் என்னென்ன அப்டேஷன் இருக்கோ உடனே கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு எப்போ வரும் எப்படி வரும்னே தெரியாது. ஸோ நம்ம வந்து பிரச்சனைகளை சமாளிக்கணும்னா யூனியன் ஆக்டிவிட்டீஸை அப் டு டேட் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா?
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குழம்பி போயிருந்தேனே, என்னை தெரியப்படுத்திட்டீங்கண்ணே, ரொம்ப நன்றி.